வணக்கம். வாங்க, இன்றைக்கு ஒரு புது வீடியோவில் இன்றைக்கு ஒரு ராட்சத பிட்சா ஒன்று செய்ய போகிறோம். பாருங்க எப்படி செய்கிறேன்னு. ஸோ மா எடுத்தாச்சு, அளவாக மா எடுத்தாச்சு. இது மெலிசா தட்டணும், மறுபடியும் மிஷினுக்கு போட இல்லாது கொஞ்சம் மிஷின் மெலிசா தட்டிட்டு, சரியா இப்படி தட்டிட்டு மிஷின்கிட்ட கொஞ்சம் அளவை மா வெளியேற பகுதி கொஞ்சம் அளவு பெருசாக இருக்கணும், அப்போ தான் மொத்தமாக வெளியில் வரும். ஓகே, இப்போ ஒருக்கா எடுத்தாச்சு. இன்னொருக்கா சின்ன கொஞ்சம் சின்ன நாக்கணும். சின்ன ஆக்கி போட்டு திருப்பி மாவை அதுக்குள்ளே மிஷினுக்கு போட்டணும். கொஞ்சம் கொஞ்சம் மெல்லிசா தட்டி தரும். ஸோ மெல்லிசா தட்டி தந்தால் கொஞ்சம் எடுக்கிற கஷ்டம் தான். ஆனால் பழைய நாட்களுக்கு ஓகே. எடுத்து இந்த தட்டில் போட்டுட்டு இது பாட்டி பிச்சான்னு சொல்கிறது. ஸோ மிஷினை பாடி போட்டு டப்பான்னு இந்த பிச்சா கறியாக தட்டணும். என்னோட சோஸ் வழியில் போகக்கூடாது, போனால் இப்போ இந்த கருத்துரும் பிச்சா.
Du warst hier,
sauce மாவுலேயே மாவுக்குள்ளுக்கே இருக்கணும். அதால் வடிவாக அந்த சைட் சைட் லைனுகளை வடிவாக அமர்த்தி வடிவாக லைன் அடிக்கணும். ஸோ இந்த லைன் அடிக்க ரெண்டு இலம் வடிவாக அடிக்கணும். ரெண்டு ஏலம் ஒன்று பிணைச்சி போட்டு தான் அப்படி அடித்தா தான் வடிவாக அடிப்படும். அல்லாட்டி கண்ணேரம் பிடிக்கும். இங்கே இங்கே பாருங்க, கையை எப்படி பின்னி பிடிக்கணும்னு பாருங்க, காட்டுறேன்னு பாருங்க.
Das kann man Foto machen, automatisch so, zack, zack, zack.
இங்கே இப்படி பின்னி பிடிக்கணும். பின்னி பிடிச்சி தண்ணியாக தான் மா வடிவாக லைன் அடிபடும். ஓகே, இப்படி அடிச்சுட்டு இப்போ லைன் வடிவாக அடிச்சுட்டு இந்த சைட்டு அடிக்கணும். நாலு கரையும் அடிக்கணும். விளையாடி சோஸ் உழுக்கு போனால் பிரச்சனை.
Und deine Laune heute besser.
நாலு கரையும் லைன் அடித்து வடிவாக அமர்த்திட்டு
Deine Laune heute besser? Ja?
So படித்தாச்சு.
Doch?
Okay, சின்ன ஓட்டை ஒன்று இருந்தது, அதே மாதிரி அடைச்சாச்சு. பாருங்கள், இந்த இதால் முள் இது போல அடக்க இதால் ஓட்டை ஆக்கணும். இல்லாட்டி மா பொங்கி வரும். நடுவில் பலூன் போல் பொங்கிரும் இல்லாட்டி.
Ich glaube, wenn ich später andere mitmachen.
so இங்கே வாங்க, இனி சோஸும் போட்டு சீஸும் போட போகிறோம். பாருங்கள், சோஸும் ரெண்டு சீஸும் போட்டாச்சு. இல்லை சாமான் கிடக்குது. பிட்சா ஒரு ஒரு பிட்சா தான். உங்களுக்கு தேவையான சாமானை போட்டால் அது பிட்சா அந்த பேர்கள் மாறும். இங்கே பாருங்கள், செய்தாச்சு. ஓகே, இது இனி வாக்கவனுக்கு வைக்க போகிறோம். பாக்கவனுக்கு வச்சால் சரி, எதுக்கெல்லாம் பாக்கவனுக்கு பாருங்க, பாக்கவனுக்கு வச்சாச்சு. வச்சா ஒரு பத்து நிமிஷம் செல்லும் முடிகிறதுக்கு. ஓகே பாருங்க, முந்நூற்றி பத்து கிராட்டில் பாக்கவன் விலையாது வச்சிட்டேன். ஸோ இங்கே பாருங்க, எடுத்துட்டேன். ஓகே, ரெண்டு வீடியோவால் ரெண்டு இணைச்ச வழியாக அதை தொடர்ந்து செஞ்சு பாருங்க. இதான் பிச்சா முடிஞ்சு. இதுதான் பெரிய பிச்சா. ஓகே.